காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 7 பகுதி 24. சத்குருவும் சத் சிஷ்யனும். சத்குரு என்கிறார் போலவே சத் சிஷ்யன் என்றும் உண்டு. பிரம்ம வித்யா உபதேசம் தந்து உபதேச பலனை சிஷ்யன் அனுபவிக்குமாறும் பண்ணுபவரே சத்குரு. அதே போல நல்ல குணம், குறிப்பாக பணிவு, தீக்ஷண்ய புத்தி, ஜிஞ்சாசா என்ற உண்மையான ஞான தாகம் எல்லாம் உள்ளவனே சத் சிஷ்யன். சாஸ்திர சம்பிரதாய வழிமுறைப்படியே போக வேண்டும் என்று இருப்பவன் அவன். இங்கே ஆச்சாரியால் அப்படிப்பட்ட சிஷ்யனை சம்சார சாகரத்திலிருந்து காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டியது ஆச்சாரியானின் கடமை என்கிறார். நியாய பிராப்த சத் சிஷ்யன் என்று சொல்கிறார். அப்படியென்றால் எப்படி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறதோ அந்த முறைப்படி குருவை வந்தடைகிற உத்தம சிஷ்யன், அவனை அவர் அவித்யா மகோததியிலிருந்து நிஸ்தாரணம் பண்ண வேண்டியது அவருக்கான நியமம் என்கிறார். அவித்யா மகோததி என்றால் அஞ்ஞான பெருங்கடல், பொய் மாய பெருங்கடல் என்று அப்பர் சுவாமிகள் சொன்னது. அதையேதான் சம்சார சாகரம் என்பதும். அதிலிருந்து நிஸ்தாரணம் என்றால் பொது அர்த்தம் காப்பாற்றுவது. சாகரத்தை சொல்லி இருப்பதை வைத்து அனலைஸ் பண்ணி அர்த்தம் சொன்னால் அக்கறை சேர்ப்பிப்பது, கரையேற்றுவது, கடை தேற்றுவது என்று அர்த்தம். தார சப்தத்திற்கு அக்கறை சேர்க்கிறதே அர்த்தம். நிஸ்தாரம் அந்த காரியத்தை பரிபூர்த்தியாக, அதாவது முற்றிலும் முழுமையாக செய்வது, அதாவது முக்தி அளிப்பது என்றே அர்த்தம். அந்த மகா பெரிய அனுகிரகத்தை ஜீவனாக பிறப்பெடுத்த ஒருவன் எதற்கு மேலே ஒன்றை பெற முடியாதோ அதை அளிக்கிற அனுகிரகத்தை ஆச்சாரிய நியமமாக ஆச்சாரியால் தெரிவித்திருக்கிறார். சிற்றுயிராக வந்த சிஷ்யனை பேருயிராகவே ஆக்குகிற பரம அனுகிரக கடமை. கல்வியினூங்கில்லை சிற்றுயிர் குற்ற துணை என்று கேள்விப்பட்டிருக்கலாம். பொதுவிலே ஜனங்களுக்கு லோக வாழ்க்கையை நல்ல அறிவோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்வதற்கு வழி கற்பித்த முற்கால கல்வி பற்றியே இப்படி சொன்னது. அறிவை வளர்ப்பதே முக்கியமானாலும் பக்தி, ஞானம், கடமை, மற்ற நல் ஒழுக்கங்கள் எல்லாமும் நிறைய சொல்லிக் கொடுக்கும் கல்வி முறை அது. அப்படிப்பட்ட கல்வி இந்த லோக வாழ்க்கையில் சிற்றுயிர் தன்னுடைய சிறுமை நீங்கி பெருமைப்படும்படி வாழ சகாயம் செய்ததாலேயே அதை சிற்றுயிர் குற்ற துணை என்றது. பிரம்ம வித்தையோ லோக வாழ்க்கையையே சமாப்தி பண்ணி சிற்றுயிரை பேருயிராக ஆக்கிவிடுவது. அதை சாதிக்க வழி சொல்லி முன் நடத்தி போகிற சத்குரு எத்தனை பெரிய துணையாயிருக்க வேண்டும்.
யதாவத் சொல்லிக் கொடுப்பது என்பது பற்றி கொஞ்சம் விஸ்தாரம் பண்ணணும். அப்பா முழு சொத்தையும் பிள்ளைக்கு எழுதி வைக்கிற மாதிரி ஆச்சாரியன் தனக்கு தெரிந்த வித்தை முழுவதையும் சிஷ்யனுக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் இந்த யதாவத். 2 பிள்ளை இருந்துவிட்டால் அப்பா ஒவ்வொருத்தனுக்கும் முழு சொத்து எழுதி வைக்க முடியாது. ஆனால் குருவோ எத்தனை சிஷ்யாள் இருந்தாலும் ஒவ்வொருத்தனுக்கும் பூர்ணமாக வித்யாபியாசம் பண்ணுவிக்க முடியும். இது வித்தையின் அறிவின் விசேஷம். எத்தனை பங்கு போட்டாலும் குறையாத ஸ்ரீ அது. சிஷ்யனிடம் பரம பிரேமையும் அவனுக்கு வழிகாட்டணும் என்பதில் முழு ஈடுபாடும் தனக்கு தெரிந்த வித்தை தன்னோடு போகாமல் 4 பேரிடம் பிரகாசிக்க வேண்டும் என்பதாக அந்த வித்தையிடமே பக்தி பிரேமைகளும் இருந்தால் ஒழிய இப்படி பூர்ணமாக கற்றுக் கொடுக்க முடியாது. இக்காலத்தில் அபூர்வமாகத்தான் அப்படி பார்க்க முடிகிறது. அடியோடு இல்லாமல் போய்விடவில்லை என்று இன்றைக்கு பல துறைகளில் பெரியவர்களாக இருக்கப்பட்டவர்கள் தங்கள் ஆசிரியர்மார்களை பற்றி சொல்வதிலிருந்து தெரிகிறது. என்னிடம் பல இளவயசுக்காரர்கள் தீசிஸ் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அவர்கள் சொல்வதிலிருந்து தற்காலத்திலும் அப்படி பூர்ணமாக அநேக ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதாக தெரிகிறது. ஆனாலும் நேர்மாறாக கம்ப்ளைண்ட்களும் கேட்கிறேன். ஆனால் உபனிஷத்துக்களை பார்த்தால் ஏதோ ரொம்ப சொல்பமான விலக்கு தவிர அக்காலத்தில் அத்தனை ஆச்சாரியர்களுமே தாங்கள் கற்றறிந்த வித்தையை பூர்ணமாக சிஷ்யர்களுக்கு உபதேசித்தார்கள் என்று தெரிகிறது. அத்தனை கர்வியாக இருந்த ஸ்வேதகேதுவே அப்பாக்காரர் கேட்ட சமாச்சாரம் தனக்கு தெரியவில்லை என்கிற போது தன்னுடைய குருமார் அதை உபதேசிக்கவில்லை என்று சொல்லி கூடவே அவளுக்கும் விஷயம் தெரியாது போல இருக்கு, தெரிஞ்சிருந்தா எனக்கு ஏன் சொல்லித்தராம இருந்திருக்க போறா என்று சொல்கிறான். அது ஒன்றே போதும். அந்த சந்தர்ப்பத்தில் அப்படிப்பட்ட ஒரு பாத்திரம் இப்படி ஒன்று சொன்னது விசேஷம். பிரச்சனோபனிஷத்திலிருந்து கொஞ்சம் முன்னே சொன்னேன். அதன் முடிவிலே சிஷ்யர்கள் ஆச்சாரியரை பார்த்து, அவித்யின் அக்கறையில் எங்களை சேர்த்த நீங்கள்னா எங்க அப்பா என்று வருவதாக சொன்னேன். ஆரம்பத்தை இப்போது சொல்கிறேன். 6 பேர் சிஷ்யர்களாக புறப்படுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தாங்களே குருஸ்தானம் வகிக்கும் யோக்கியதை பெற்றவர்கள். சுகேசர், சத்யகாமர், கார்க்கியர், கௌசல்யர், பார்கவர், கபந்தி என்று இப்படி 6 பேர். அவர்களுக்கும் பிரம்ம வித்தையில் இன்னும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருந்தன. தெரிந்து கொள்ளணும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக 6 பேரும் பகவந்தர் என்று உபனிஷத் சிறப்பித்து சொல்லும் மகர்ஷி பிப்பலாதரை ஆச்சாரியராக வரித்து உபகாரமாக, அதாவது குரு காணிக்கையாக சமித்தை எடுத்துக்கொண்டு அவரிடம் போனார்கள். சமித்து என்றால் வெறும் சுள்ளிதான், ஹோமத்திலே போட உபயோகமாகிற சுள்ளி. வெறும் சுள்ளி என்று நான் சொன்னதையே பெரிய தட்சிணையாக அந்த கால ரிஷி குருமார் நினைத்தார்கள். அத்தனை எளிமை. அதிலேயே வஸ்துவை விட வஸ்துவை தருகிறவரின் மனோபாவத்தை மதிக்க தெரிந்த பண்பும்.
இது யோகியதை உள்ள சிஷ்யர்கள் என்றால் தட்சிணையை பொருட்படுத்தாமல் வித்தை போதிக்கிறதை காட்டுகிறது. இதன் தொடர்ச்சியாகவே இன்னொன்றும், அதாவது யோகியதை போதாதவன் என்றால் அவன் எத்தனை பெரிசான தட்சிணை கொடுக்கிறான் என்றாலும் அவனை சிஷ்யனாக எடுத்துக்கொள்வதில்லை என்றே அந்த குருமார்கள் இருந்திருக்கிறார்கள். சமுத்திரம் சூழ்ந்த பூமி பூராவையும் தட்சிணையாக தரக்கூடியவனாய் இருந்தாலும் யோகியதை போதாதவன் என்றால் அவனுக்கு உபதேசிக்கப்படாது என்றே மது வித்யை உபதேசிக்கும் ரிஷி சொல்லியிருக்கிறார். ஆச்சாரியாலும் இதை நினைப்பில் கொண்டு தம்முடைய உபதேச சாகஸ்ரீ ஆரம்பத்தில் சமுத்திரம் சூழ்ந்த லோகம் பூராவையும் அதில் உள்ள பூர்ணமான செல்வங்களோடு குருவுக்கு தந்தாலும் அவர் தருகிற உபதேசமோ அதற்கும் பெரிதானது என்று சாஸ்திரம் சொல்கிறது என்கிறார். இந்த விஷயம் இருக்கட்டும். சுகேசர் முதலான 6 பேர் சமித்தை எடுத்துக்கொண்டு பிப்பலாதரிடம் போனார்கள். பெரியவர்களாக இருக்கப்பட்ட 6 பேர் தங்களுடைய வித்யா ஞானம் பூர்த்தியாகவில்லை என்று ஒருத்தருக்கொருத்தர் மனசு விட்டு சொல்லிக்கொண்டு சிஷ்யர்களாக புறப்பட்டார்கள் என்பதிலிருந்து அவர்களுடைய வினய மனப்பான்மையும் வித்யா தாகமும் தெரிகிறது. வித்யா வினய சம்பன்ன என்று சேர்த்து சேர்த்தே நம்முடைய மரபில் சொன்னது நடைமுறையிலேயே நடந்த சமாச்சாரம்தான் என்று தெரிகிறது. அது இருக்கட்டும். பிப்பலாதருக்கு பிரம்ம வித்தை பூர்த்தியாக தெரியும் என்று இவர்களுக்கு தெரிந்ததாலேயே அவரிடம் உபதேசம் பெறுவதற்கு புறப்பட்டது. அப்போது இவர்கள் அவர் பூர்த்தியாக அறிந்ததை தங்களுக்கும் பூர்த்தியாக சொல்லிக் கொடுப்பார் என்று தங்களுக்குள் சொல்லிக்கொண்டே புறப்பட்டதாக வருகிறது. தத் என்கிற பிரம்மத்தை பற்றி சர்வமும் அவர் நமக்கு சொல்லுவார் என்று அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படியே அவரிடம் போக அவர் இன்னும் ஒரு வருஷம் கட்டுப்பாட்டோடு தபஸ் பண்ணி கொண்டு முறைப்படி ஸ்ரத்தையோடு இங்கே இருங்கோ, அப்புறம் கேட்க வேண்டியதையெல்லாம் உங்கள் இஷ்டம் போல கேட்டுக்கோங்கோ, நீங்கள் கேட்பது எனக்கு தெரிஞ்சிருந்தால் தெரிஞ்ச மட்டில் முழுக்க சர்வமும் சொல்லித்தரேன் என்கிறார். ஒரு குருவானவர் தாம் அறிந்த சர்வமும் சிஷ்யனுக்கு போதிக்காமல் விடமாட்டார் என்பதற்கே இதை சொல்ல வந்தேன். ரொம்ப அழுத்தமாக ஒன்று ஞாபகம் வருகிறது. ஜனகருக்கு யாக்ஞவல்கியர் அநேக உபதேசங்கள் கொடுத்து கொண்டு போகிறார். ஒவ்வொரு உபதேசத்தையும் கேட்டவுடன் ஜனகருக்கு சந்தோஷம் பொங்கிக் கொண்டு வருகிறது. இதோ 1000 பசு யானை மாதிரி காளையோடு கூட தருகிறேன் என்றார். ஆனால் யாக்ஞவல்கியர் பூர்த்தியாக உபதேசம் கொடுக்காமல் தட்சிணை வாங்கிக் கொள்ளக் கூடாதென்று என் அப்பா தீர்மானம் என்று பிதாவுக்கு பெருமை கொடுத்து சொல்லி தேடி வருகிற சம்பாவனையை நிராகரிக்கிறார். சிஷ்யன் என்ன தட்சிணை தருகிறான் என்பதை விட தாம் முழுக்க சொல்லிக் கொடுக்கணும் என்பதைத்தான் குரு முக்கியமாக நினைத்தார் என்று இங்கே தெரிகிறது.
பிரச்சன்ன உபனிஷத் கதையில் பூராவும் உபதேசிப்பது பற்றி சொல்லுமிடத்திலேயே குரு லட்சணம் சிஷ்ய லட்சணம் குறித்து இன்னும் அநேக விஷயங்களும் வந்துவிடுகின்றன. முதலாவதாக, இன்னும் ஒரு வருஷம் நியமம் காக்கணும் என்று தம்மிடம் வந்திருக்கும் அந்த 6 பேரிடம் ரிஷி சொல்வதால் அவர்கள் ஏற்கனவே நல்ல அனுஷ்டாதாக்கள் என்று அவருக்கு தெரியும் என்று தெரிகிறது. இருந்தும் அவர்களை மேலும் ஒரு வருஷம் தபசும் சிஷ்யர்களுக்கான இதர கட்டுப்பாடுகளோடும் அனுஷ்டிக்க சொல்கிறார். ஏன்? தம் கூடவே வசித்து அவர்கள் தங்கள் யோகியதா அம்சத்தை ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டும், அது பிரத்யட்சமாக தமக்கு உறுதிப்பட வேண்டும் என்பதற்காக அப்படி சொல்லியிருக்கலாம். இங்கே நல்ல யோகியதை நிரூபணம் ஆனவருக்கே சொந்த ஆத்ம தத்துவங்களை உபதேசிக்க வேண்டும் என்பதற்கு சான்று கிடைக்கிறது. இன்னொரு காரணம் என்னவா இருக்கலாம் என்றால், ஏற்கனவே அநேகம் கற்று தெரிந்து கொண்டவர்களான அவர்களுக்கு கொஞ்சம் தான் உண்டாகியிருக்க இடம் உண்டு. அப்படி இல்லாவிட்டால் தான் புது உபதேசம் உள்ளே இறங்கும். டெஸ்ட் பண்ணி இதை தெரிந்து கொள்ளவே இன்னும் ஒரு வருஷம் தபஸ் இத்தியாதி என்று சொல்லியிருக்கலாம். குரு என்ன கட்டளையிட்டாலும் கீழ்ப்படிய வேண்டியது சிஷ்ய லட்சணம் ஆனதால் அந்த லட்சணம் அவர்களுக்கு இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு இப்படி பரீட்சை வைத்திருக்கலாம். தான் என்கிறது அவர்களுக்கு உள்ளே கொஞ்சமோ நஞ்சமோ இறங்கி இருந்தாலும் இந்த தபஸ்சரியம் அதை போக்கடித்து சுத்தி பண்ணும் என்பதாலும் இருக்கலாம். அந்த காரணம் அல்லது இந்த காரணம் என்றில்லாமல் எல்லா காரணத்திற்காகவுமே அப்படி சொல்லி இருக்கலாம். இதில் சிஷ்ய லட்சணங்கள் அநேகம் தெரிந்து விடுகின்றன. என் கூட முறைப்படி ஒரு வருஷம் இருங்கோ சம்வத்ஸ்யத என்று ரிஷி சொல்கிற இடத்தில் முறைப்படி என்பதற்கு ஆச்சாரியால் சம்யக் குரு சுஸ்ருஷா பராக என்று பாஷ்யம் செய்திருக்கிறார். சம்யக் என்றால் சரியானது, பூர்ணமாக இருப்பது என்று அர்த்தம். இங்கே அர்த்தம் பூர்ணமாக முற்றிலும் குரு சுஸ்ருஷா பரா என்றால் குருவுக்கு சுஸ்ருஷை செய்வதே எல்லாவற்றுக்கும் மேலே என்று டோட்டல் டெடிகேஷன் அதோடு இருப்பது. ஒரே அடியாக தியானம் என்று பிடித்து கொண்டு அதிலேயே முழுகி போனவர்களை தியானபரர் என்கிறது போல சிஷ்யர்களை குரு சுஸ்ருஷாபரர்களாக இங்கே ஆச்சாரியால் நமக்கு தெரிவிக்கிறார். அந்த அபிப்பிராயத்திற்கு மேலும் கனம் சேர்ப்பதற்காக முதலில் சம்யக் வேறு போட்டிருக்கிறார். தபஸ், பிரம்மச்சரியம், ஸ்ரத்தை என்ற மூன்றோடும் இருக்கும்படி அவர்களிடம் ரிஷி சொல்வதால் இந்த மூன்றும் சிஷ்ய லட்சணங்கள் என்று தெரிகின்றன. தபஸ் என்றால் சரீர சிரமம் முதலியவற்றை பாராட்டாமல் ஒரே குறியாக ஒரு லட்சியத்தில் ஈடுபட்டிருப்பது. ஸ்ரத்தை என்றால் நம்பிக்கை. சாஸ்திரம் சொல்வதும் குரு சொல்வதுமே பரமசத்தியம், அதுவே நமக்கு நல்லது என்று பாறாங்கல் மாதிரியான திருட நம்பிக்கை, ஆஸ்திக்ய புத்தி என்றே ஆச்சாரியால் ஸ்ரத்தைக்கு அர்த்தம் பண்ணுவது வழக்கம். இப்படியெல்லாம் குரு சொல்லி ஒருத்தன் ஒழுகுகிறான் என்றால் அவனிடம் சிஷ்யனின் பிரதம லட்சணமான வினயம், அடக்கம், பணிவு இருந்தால்தான் முடியும்.